நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பட்டு சாரீ எல்லாமே அம்மாவோடது மாமியாரோடதெல்லாம் ரொம்ப பழைய சாரீஸ் நிறைய இருந்ததுங்க. ஸோ அந்த சாரீஸை நம்ம எங்கே கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கையில தான் ஆர்எஸ் புரத்தில் உங்களுக்கு வந்து பூ மார்க்கெட் பக்கத்துலேயே நம்ம சிவகுரு ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் ஒரு ஷாப் வந்து எனக்கு தென்பட்டுச்சு. அப்படி என்னடா ஷாப்புன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் அம்மா மாமியார்லாம் ரொம்பவுமே பழைய சாரீஸ், அதாவது யூஸ் ஆகாத பட்டு சாரீஸ் நிறையா பேர் வீட்டில் அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த சாரீ எல்லாமே நம்ம திரும்ப திரும்ப எடுத்து வேணால் பார்த்துக்கலாம். பட் ஆனால் அந்த சாரீக்கு எல்லாமே பழைய சாரீ கொடுத்து பணமாக மாற்றலாம் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? அப்படி ஒரு ஷாப்பு தான் எனக்கு தென்பட்டுச்சு. ஸோ ஆர்எஸ்புரத்தில் நிறையா கடைகள் இருந்தாலுமே ஸ்ரீ விநாயகா பட்டு சென்டர் இன்றைக்கி தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க இப்போ தான். ஸோ இந்த ஷாப்பில் உங்களுக்கு நியாய விலைக்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் கேட்டு பார்த்தேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன சாரீஸ் கொண்டு வந்தாலுமே நான் நியாய விலைக்கு தர்றேங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் அவைலபிள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் விநாயகா பட்டு சென்டருக்கு தான் நான் வந்து என்னோடய அம்மாவோட சாரீ மாமியாரோட சாரீலாம் நான் கொண்டுட்டு போயிருந்தேங்க. நான் ஷாப்புக்குள்ளே போகும்போதே கடை ஓனர் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கெலாம் பூஜை போட்டுட்டு இருந்தார்.
அண்ணா, புது கடை ஓபன் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஆமா, இன்னைக்கு தான் ஓபன் கடை. இதான் ஃபர்ஸ்ட் நாள்.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
நீங்க கஸ்டமர் வந்திருக்கீங்க, பரவாயில்ல.
கண்டிப்பாங்க.
ஆ
சோ பார்த்ததுமே புதுசா இருந்துச்சு. ஸ்ரீ விநாயகா பட்டு சென்டர்னு இந்த ஏரியால புது ஷாப் நான் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
ஆமாங்க, புது ஷாப்புங்க. ஆமாங்க,
சரி வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். நீங்க பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க. சோ இன்னைக்குதான் ஆரம்பம்னு நினைக்கிறேங்க.
ஆமா ஆமாங்க, இதான் ஃபர்ஸ்ட் நாள். இப்பதாங்க பூஜை போட்டேன்.
புதுசா ஓபன் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. ஆனா எப்படி நம்ம பட்டுக்கடை எங்க இருக்குங்க?
ஆ
நம்ம பட்டு சென்டர்
இது பூ மார்க்கெட் பகுதியில அரண்மனை ஹோட்டல் இருக்கு. அரண்மனை ஹோட்டல் பக்கத்துலயே ஒரு நாலு ஷாப் தள்ளி.
சரிங்கண்ணா, பக்கத்துலயேங்க. சோ நான் வீடியோட என்ட்ரன்ஸ்லயே உங்களுக்கு நான் வீடியோட ஃபுல்லாவே நான் லொகேஷன் காட்டியிருக்கேன்.
சரிங்க.
வேணுங்கிறீங்க நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்ல நான் லொகேஷன் வேணா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஆட் பண்ணிடுறேங்க. ஸோ வர்றவங்களுக்கு ஈஸியா இருக்கும் இப்படி, அப்படிதானங்கண்ணா?
சரிங்க சரிங்க சரிங்க. ஆமாங்க,
ஆனா நம்ம கிட்ட எப்படிங்கன்னா ஆன்லைன் அவைலபிளா?
ஆன்லைன் அவைலபிள் உண்டு.
ஓகேங்கண்ணா. பழைய பட்டு சாரி மட்டும்தான் வாங்குறீங்களா?
பழைய பட்டு ஓல்டு பட்டு சாரீஸ் மட்டும்.
மட்டும் வாங்குறீங்க.
ஆமாங்க, இங்க த்ரீ இயர்ஸ் வச்சிருக்கோமா.
ஸோ எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கீங்கன்னா?
இது இந்த கடை வந்து புதுசு, இப்பதான் இன்னைக்கு தான் ஓப்பனிங் கடை.
மூணு வருஷம். புதுசு. நம்ம கோயம்புத்தூர்ல மட்டும். ஓகேங்கண்ணா. கோயம்புத்தூர்ல மட்டும் எத்தனை பிரான்ச் வச்சிருக்கீங்க?
கோயம்புத்தூர்ல வந்து மூணு பிரான்ச்சஸ் இருக்கு.
ஓ சூப்பர்ண்ணா, சூப்பர்.
உக்கடம் பூ மார்க்கெட்ல ரெண்டு பிரான்ச், இது செகண்ட் பிரான்ச் பக்கத்துலயே.
ஓகேங்கண்ணா. ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா. பாத்துடலாங்களா?
ஆ பாத்துடலாங்க.
அண்ணா, வீட்டுல ரொம்ப நாளா use பண்ணாத பட்டு புடவையில இருந்துச்சு.
சரிங்க,
நம்ம ஆர்எஸ் புரத்துல எங்கேயும் தேடிட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கரெக்டா இன்னைக்கு உங்க ஷாப் கண்ணுல பட்டுருச்சு.
கரெக்டா இன்னைக்கு தான் முதல் டே, ஃபர்ஸ்ட் டே. நீங்க தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர்.
அப்படின்னா சூப்பருங்க. சோ இதை விட என்ன வேணும் ஏங்கன்னா?
ஆ ஆ சந்தோஷம்.
சோ அப்ப நீங்க வந்து மூணு பிரான்ச் வச்சிருக்கேங்கிறீங்க. அப்ப கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே வந்து அக்யூரேட்டா தெரியும்.
ஆமாமாங்க, எல்லாம் அக்யூரேட்டா தெரியும், ரேட்டு கரெக்டா கொடுத்துருவாங்க.
சூப்பர்ண்ணா.
மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது இங்க விநாயகர் பட்டு சென்டர் பெஸ்டா இருக்குங்க.
ரேட் பெஸ்டா இருக்கும். சூப்பருங்க.
ஆ
சோ இங்க பாருங்க, நான் வந்து பாத்தீங்கன்னா பட்டு சாரி நான் கொண்டு வந்திருக்கேன்.
சரிங்க
ஆனா இது எல்லாமே அம்மாவோட பழைய பட்டு சாரி. ஸோ வீட்டுல வந்து ரொம்ப நாள் use பண்ணாம இருந்துச்சு.
சரிங்க சரிங்க.
பட் ஆனா எடுத்துக்குவீங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்ல தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இல்ல இல்ல அதெல்லாம் எடுத்துக்கலாமா, இதெல்லாம் ஒரிஜினல் பட்டு தான். நல்லா
நிறைய பேர் கிழிஞ்சதெல்லாம் கூட எடுத்துக்கோங்கிறாங்க. உண்மையாங்கண்ணா?
ரொம்ப டேமேஜ் எங்களுக்கு வந்து ஜருகு தான் முக்கியம், ஜருகு தான் முக்கியம்.
ஓகேங்கண்ணா.
ஓல்டு எப்படி கிழிஞ்சாலும் பரவாயில்ல, ரொம்ப டேமேஜ் இருந்தாலும் எடுத்துக்கலாங்க.
ஓ எடுத்துக்குவீங்க. சூப்பர்ண்ணா. இன்னும் நம்ம கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. சரி ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துட்டு போய் எவ்வளவு பணம் ஆகுதுன்னு பாத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஆ
சோ இங்க பாருங்க, இது எல்லாமே அம்மாவோட பழைய சாரி தான், கட்டாம வச்சிருந்த சாரி. சரி இதெல்லாமே ரொம்ப நாள் வச்சுட்டு இருக்கிறதுக்கு புது ட்ரெண்டுக்கு அந்த மாதிரி மாறிக்கலாம் இல்லைங்கண்ணா?
இல்ல இல்ல இதுக்கெல்லாம் போங்க போங்க, எல்லாம் ஒரிஜினல் தாங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல, முதல் நாளே நீங்க கஸ்டமர், ஃபர்ஸ்ட் கஸ்டமர் நீங்க தான் ஸ்ரீ விநாயகா பட்டு சென்டருக்கு.
போகுமாங்கண்ணா? கண்டிப்பாங்கண்ணா. ஸோ எங்களுக்கும் ஃபர்ஸ்ட் முதல் நாள் கடைக்கு நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோங்கிற ஒரு ஹாப்பினஸ் இருக்குங்க.
இந்தக்கா, இது வந்து ஒரிஜினல் பட்டு தான்க்கா.
ஒரிஜினலுங்கண்ணா, வெள்ளி இருக்குங்களா?
ஒரிஜினல் ஒரிஜினல் ஆமா, இது ஒரிஜினல் பட்டு தான்.
சரிங்க, ஓகேங்கண்ணா. அண்ணா இதெல்லாம் ஒரு டவுட்லேயே தான் எடுத்துட்டு வந்தேன்.
பரவாயில்ல, இது ஒரிஜினல் பட்டு தாங்க.
ஒரிஜினல் தானுங்களா?
ஆ ஒரிஜினல் தான்.
இதுல கரையே இல்லை. சரி, எதுக்கும்
கரையில இருந்தாலும் போதுங்க, நமக்கு எவ்வளவு இருந்தாலும் கம் கம்மியா இருந்தாலும் போதும் தான்.
போகுங்கண்ணா.
ஆமாங்க, வெள்ளின்னு இருந்தாலே போதுங்க.
வெள்ளின்னு இருந்தாவே கொடுத்துருவீங்களாண்ணா? அண்ணா எப்படி நம்ம டேரக்டா வர்றவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறீங்களா, இல்ல இது ஆன்லைனும் அவைலபிளாங்கண்ணா?
இது வந்து ஒரிஜினல் தான்.
இதுல வெள்ளி இருக்குங்களா?
ஆ வெள்ளி இருக்கு.
ஆனா முக்கால்வாசி அந்த அந்த காலத்து புடவை எல்லாத்துலயுமே வெள்ளி ஜாஸ்தி இருக்கு.
இது வந்து காப்பர் தெரியுதுங்களா?
காப்பருங்க.
இது வந்து காப்பர் சரி.
ஆ ஒயிட் காப்பர்.
இந்த மாதிரி பியூர் ஒயிட்டா வந்தா நல்ல ரேட்டு போகும்.
சரிங்க சரி சரிங்கண்ணா.
இது வந்து காப்பர் சரி.
காப்பர் எடுத்துப்பீங்களாங்கண்ணா? எப்படிங்க எடுத்துப்பீங்களா?
ஆ காப்பர் எடுத்துக்கலாம். காப்பர் நல்ல ரேட்டு போட்டுருவாங்க.
ஓ சூப்பர். நிறைய பேர் காப்பர் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்கண்ணா.
இல்ல இல்ல, நாம நம்ம கடையில காப்பர் எடுப்போம்.
எடுப்பீங்களா?
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
வா, இதுதான் ஹைலைட்டுங்க. ஏன்னா நான் இன்னொரு ஷாப்
அது போகாதுன்னு சொல்லிட்டு அவங்க வேணும்னு எடுத்து வச்சுக்குவாங்க. நாங்க அப்படி இல்லை, காப்பர் போகும்னு எடுத்துக்கோ. நாங்க
நான் நிறைய இன்னொரு ஷாப் கூட கொண்டுட்டு போயிருந்தேன். காப்பர் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு நூறு ரூபா தான் கொடுத்தாங்க.
அது ஏமாத்து வேலை, நீங்க நம்பிடாதீங்க.
ஸோ இது ஒரு பெஸ்ட் ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
ஆமா ஆமா, நீ ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, நல்லபடியா பண்ணி தருவாங்க.
ஒரு திருப்தியா இருக்குங்க உண்மையாலுமே.
அப்புறம் மீண்டும் மீண்டும் கடை தேடி வரணும் நீங்க.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
ஆமாங்க.
அதுவும் இல்லாம இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ஏமாத்துற இடத்துல கிடைக்கும், உங்களுக்கு காப்பருக்கும் நாங்க தருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம். இதுவும் இருக்காங்களா இல்லையா?
ஆ இது காப்பர் தாங்க. இது இது ஒரிஜினல் தாங்க.
காப்பருங்க, ஒரிஜினல் வெள்ளி வெள்ளி.
ஒரிஜினல் தான், ஒரிஜினல் தான்.
ஸோ இதெல்லாமே இந்த மாதிரி உங்க வீட்லயும் நிறைய அந்த காலத்து புடவைகள்லாம் வச்சிருப்பீங்க. பட் ஆனா என்ன பண்றது, கட்ட மாட்டீங்க.
ஆமாங்க, இது நல்லா சரிங்க.
ஏன்னா புது புது அப்டேட்ஸ் போறப்ப இந்த சாரீல நிறைய பேர் மறந்துருவாங்க, அப்படிதானுங்கண்ணா?
ஆமாங்க, ஆமா, மறந்துடுவாங்க.
ஸோ இப்ப ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஸ்ரீ விநாயகா பட்டு சென்டர் விசிட் பண்ணி இந்த மாதிரி நீங்களும் வந்து வெள்ளி தறி இருந்துச்சுன்னா கொடுத்துட்டு நீங்க அதை பணமா மாத்தி உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் பணத்தை. ஸோ அப்படி அண்ணா பணமா தந்துருவீங்களா எப்படிங்கண்ணா?
உங்களுக்கு எப்படி ஜிபே பண்ணணும்னா பண்ணிக்கலாம், போன் பே இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே,
உங்களுக்கு ரெடி கேஷ் வேணாலும் கேஷாக வாங்கிக்கலாம்.
கேஷா வாங்கிக்கலாம்.
ஆமாங்க
சூப்பருங்க, சூப்பர். ஏன்னா இதை விட ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் எங்கேயுமே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
ஏன்னா வீட்டுல பீரோல தூங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு புடவைய.
இது அருமையான புடவைங்க அக்கா. இது வந்து ஒரு நைன் தௌசண்ட் போகுங்கக்கா.
ஓகேங்கண்ணா,
நைன் தௌசண்ட் போகுங்கக்கா.
நைன் தௌசண்ட் போகுமாண்ணா? ஆனா இதெல்லாம் வாங்கிலேயே அதோட கம்மியான ரேட்டுக்கு தான் வாங்கினாங்கண்ணா அம்மா.
அதெல்லாம் கரெக்டா இல்லை, கரெக்டா இருக்குங்கக்கா, கரெக்டா இருக்கா.
ஓகே, ஓ சூப்பருங்கண்ணா.
Nine thousand
இது நைன் தௌசண்ட் போகுதுங்களா?
நைன் தௌசண்ட்க்கா
ஓகேங்கண்ணா. காப்பர் சரிங்கண்ணா.
இருக்க, கணக்கு போட்டு சொல்லிடுறேன்க்கா.
ஓகேங்கண்ணா. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தேவையில்லாத இது புடவைகள்லாம் வந்து நம்ம வீட்டுல நிறைய நம்ம வச்சிருப்போம். பட் ஆனா இதெல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா ஆக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ஸ்ரீ விநாயகா பட்டு சென்டர். இந்த ஷாப் இப்பதான் பூ மார்க்கெட்ல உங்களுக்கு புதுசா ஓபன் பண்ணிருக்காங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர் அப்படிங்கறதுல நான் ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா காப்பருக்கே வந்து நான் நிறைய ஷாப் இன்னொரு ஷாப் கூட போய் கொடுத்துருந்தேன். பட் ஆனா காப்பருக்கு கண்டிப்பா நாங்க எடுத்துக்க மாட்டோம், ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் தருவோம் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாங்க. பட் காப்பருக்கும் அண்ணா வந்து ஒரு விலை சொல்றேன், நாங்க வாங்கிக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம எல்லாத்துக்குமே ஹாப்பி. இந்த மாதிரி ஒரு ஷாப்க்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு சாரியும் என்ன பிரைஸ் போகுது அப்படிங்கறத நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்களும் உங்க வீட்டுல தேவையில்லாத புடவைகளை பணமா மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க கோயம்புத்தூர் இருந்தீங்கன்னா நம்ம பூ மார்க்கெட்டை விசிட் பண்ணுங்க. இல்ல நான் வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னாலுமே நீங்க வெளியூர்ல இருந்தாலுமே ஆன்லைன்ல நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஆனா ஆன்லைன் கஸ்டமர்ஸ் எப்படி நம்ம கிட்ட சாரி கொடுத்து வாங்கிக்கலாம்னா?
எங்களுக்கு நீங்க போட்டோ எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும். நான் எவ்வளவு அமௌண்ட் சொல்லிடுவேன்.
அப்படிங்களா? ஓகேண்ணா.
உங்களுக்கு அங்கிருந்து வர முடியல, உங்களுக்கு ஜிபே போன் பே பண்ணிடுவேன். நீங்க எனக்கு கொரியர் பண்ணி விடுங்க, நான் பார்த்து டெஸ்ட் பண்ணிடுவேங்க.
ஓகே, எப்படி டெஸ்ட் எப்படிங்கண்ணா? அதுல வெள்ளி இருக்குன்னு எப்படி டெஸ்ட் பண்ணுவீங்க?
நீங்க கொரியர் பண்ணீங்க, ஓ நீங்க போட்டோலே பார்த்து நான் சொல்லிடுவோம்.
போட்டோல போட்டோலயே பார்த்து. ஓ சூப்பருங்க. அப்ப நம்ம
நீங்க போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு அமௌண்ட்டே சொல்லிடுவேன் எவ்வளோன்னு.
அப்படிங்களா? எப்படிங்க நம்ம தமிழ்நாடு மட்டுமா இல்ல எங்க இருந்தாலுமே?
நீங்க கொரியர் பண்ணிட்டீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எங்க இருந்தாலும் பண்ணுங்க. கர்நாடகா இருந்தாலும் சரி, எனக்கு அப்படிதான் கொரியர் வரும்.
ஓ சூப்பர் சூப்பர்,
அதே மாதிரி பண்ணி அங்க இருக்கிற இடத்தையும் ஒரு ஜிபே போன் பே பண்ணி விட்டுருவோம்.
செமைங்க. ஸோ இதை விட ஒரு பெஸ்டான ஷாப் நீங்க பார்க்க முடியாது. நீங்க ஆன்லைன்ல நீங்க போட்டோ காமிச்சாலே அது வெள்ளி இருக்கா இல்ல என்ன அப்படிங்கறத டீட்டெயிலா சொல்லிடுவாங்க. என்ன அமௌண்ட் போகுதுங்கிறத சொல்றாங்களாமா. ஸோ நீங்க வந்து உங்க வீட்டுல இருந்தே வந்து நம்ம ஸ்ரீ விநாயகர் பட்டு சென்டருக்கு நீங்க பழைய பட்டு புடவையை நீங்க வந்து சென்ட் பண்ணி பணமாக்கிக்கலாங்க. ஆனா சொல்லுங்க, நான் கொண்டு வந்த சாரி எல்லாம் அவ்வளவுதான், ஃபைவ் தௌசண்ட் போதாங்கண்ணா.
அக்கா இது வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் போகுங்கக்கா. ஃபைவ் தௌசண்ட் தான்க்கா போகும்.
பரவாயில்லையே. ஆனா சாரி வாங்கினதே மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்னு சொல்லி தான் விட்டாங்க அம்மா.
ஆமா, நல்ல ரேட்டு போகுங்க. அப்ப ரேட்டு வாங்கினதுக்கு இப்போ வெள்ளி விலை ஏறி இருக்கலாம், அதனால அந்த ரேட்டை போட்டு நான் கொடுத்துறேன்க்கா.
ஆனா இப்ப அதோட வேல்யூ பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்லண்ணா, சூப்பருங்க.
ஆமா, டபுள் சைடு ரெண்டு கரை தான் இருக்குது.
ஆமாங்கண்ணா,
இது வந்து ஒரு டூ தௌசண்ட் எடுத்துக்கிறேன்க்கா.
டூ தௌசண்ட் எடுத்துக்கிறீங்களாண்ணா?
ஆமா, டபுள் கரை தான் இருக்கு.
சூப்பருங்க. ஏன்னா எல்லா சாரியுமே நம்ம வாங்கின விலையை விடவே நம்ம எப்படி எடை வாங்கி இப்ப போட்டா பிற்காலத்துல ஏறும் அப்படிங்கிற மாதிரியே பழைய காலத்துல வாங்கின சாரீஸ் சூப்பர்ண்ணா.
ஆமா ஆமா, இது வந்து ஒரு டூ தௌசண்ட் போகுங்கக்கா.
அந்த காலத்துல எல்லாம் ஒரு ஏழுநூறு ரூபாய்க்கு தான் வாங்க வாங்கியிருப்பாங்க. பட் இப்ப டூ தௌசண்ட்க்கு போகுதுங்க. உண்மையுமே ஹாப்பி. ஸோ இதெல்லாம் நம்ம கட்டாம வீட்டுல சும்மா வச்சிருக்கிற சாரீஸை வச்சுக்கிட்டே இருக்காம வெளியில கொண்டுட்டு வாங்க. அதை பணமாக்கி நியூ ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரியான சாரீஸா கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் சாரி.
இது வந்து இடையில புட்டா இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. இதுலயும் வெள்ளி சரி இருக்குங்களா?
ஆ இருக்குங்க அக்கா.
ஓ
இது வந்து ஒரு செவன் தௌசண்ட் போகுங்கக்கா.
செவன் தௌசண்ட் எடுத்துக்கிறீங்களா?
செவன் தௌசண்ட்.
ஓகே.
இந்த இடையில எல்லாம் அந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ஒரு செவன் தௌசண்ட் போகுங்கக்கா.
ஆமாங்க. ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா, ஓகேங்க.
டபுள் சைடு பாட்ரு செவன் தௌசண்ட் போட்டுக்கலாம்.
சும்மாவே பழைய பட்டு சாரி இவ்வளோ பணமாக்க முடியுமான்னு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் மெயினா நீங்க வந்து எல்லா சாரிக்குமே இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அதுதான் எனக்கு பெரிய ஹாப்பி. எடுத்துக்கோங்க. மொத்தம் நம்ம நாலு சாரிக்கு போட்டோம் ஏங்கண்ணா, எடை போட்டாச்சு.
ஆமாம், நாலு சரிங்கக்கா.
சரிங்கண்ணா. இது எப்படி பட்டு சாரி தானேங்கண்ணா?
ஆ பட்டு தாங்கக்கா, பியூர் பட்டு தான்க்கா. பாருங்க,
ம்
பியூர் பட்டு தான், டபுள் சைடு பாரு.
ஆமாங்கண்ணா.
அக்கா இதுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஃபைவ் போட்டு தரேன். ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வருதா?
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
சூப்பர் சூப்பருங்கண்ணா. இதெல்லாம் அம்மா வந்து நிச்சயத்துக்கு எடுத்த புடவைன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஓகேங்கண்ணா. இன்னும் ஒரு சாரி. ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட டூ தௌசண்ட்க்கு மேலதான் சொல்லியிருக்காங்க.
ஆ ஒரு சரி
பட் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலதான் வரும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நம்ம ஆகாது, வீட்டுல யூஸ் ஆகாதுன்னு வச்சிருந்தோம்.
அக்கா இது வந்து ஒரு ஃபோர் ஃபோர் தௌசண்ட் போகும்.
ஃபோர் தௌசண்ட் போகுமாங்கண்ணா?
ஃபோர் தௌசண்ட் கொடுத்துருக்கேன்.
ஓகேங்கண்ணா. அப்ப எவ்வளவு வருதுங்கண்ணா?
மூணு ஐநூறுக்கா.
ரூபாய்க்கு ஐநூறு வருதா?
அந்த காப்பர் ரெண்டு கொடுத்தீங்க, அதுக்கு டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் போட்டு ஃபோர் ஹண்ட்ரட்.
ஆமாங்கண்ணா. அப்படிங்களா?
ஆமாம், இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் போட்டு ஓகே, முப்பத்தி நாலாயிரம் ரூபா ரவுண்டா.
சூப்பர். போட்டுருங்கண்ணா. உண்மையுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குதுங்க.
ரெண்டு சேரி காப்பருக்கு ஐநூறுரூவா கொடுத்துட்டேன்.
கொடுத்துருங்க. ஆனா நூறு ரூபா தான் கொடுத்தாங்க. நீங்க அதுக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுத்தது ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு உண்மையாலுமே. So
Thirty four thousand ரவுண்ட் பண்ணி கொடுத்துட்டேன்.
ரவுண்டா நான் ஒரு ஆனா நான் வந்து உண்மையுமே நான் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரும்போது ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு பதினஞ்சுக்குள்ளதான் போகும்னு நினைச்சேன்.
ரெண்டு சேலை நானூறு ரூபாய்க்கு தான் போகும். இருந்தாலும் நூறுரூவா சேர்த்து ரவுண்ட் பண்ணிட்டேன்.
பட் நீங்க டபுள் மடங்கு கொடுத்துருக்கீங்க.
சந்தோஷம். மற்ற கடையை விட இது விநாயகா பட்டு சென்டர்ல நல்லா ரேட்டு கொடுப்போம். இதான் இன்னைக்கு முதல் டே, ஃபர்ஸ்ட் டே.
நல்ல ரேட்டு. சூப்பர். நான் உண்மையுமே நீங்களும் ஹாப்பி, நானும் ஹாப்பி.
ஆமா, கண்டிப்பா. நீங்க இன்னைக்கு முதல் முதல்ல நீங்களே வந்துருக்கீங்க ஃபர்ஸ்ட் கஸ்டமரா.
ஸோ கண்டிப்பாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி நீங்களும் ஹாப்பி ஆகணும். இல்ல உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த மாதிரி பழைய சாரியில கொடுத்துட்டு நீங்க ஏதாவது புது சாரி நல்லா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துல வாங்கணும்னா இந்த அமௌண்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஆனா சொல்லுங்க, நம்ம பட்டுக்கடை எத்தனை வருஷமா வச்சிருக்கோம்?
மற்ற கடையில ஏமாத்திடுவாங்க. மட்டமான இருக்க சில ஜருகையும் எடுத்துக்குவோம். அவங்க மட்டமானதை வேணும்னே காப்பர்னு சொல்லி பொய் சொல்லி எடுப்பாங்க.
கண்டிப்பா. ஓகேங்கண்ணா.
தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க, மற்ற கடைக்கு போயிடாதீங்க, ஏமாந்துடாதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நீங்க பெஸ்டான பிரைஸ்ல பெஸ்டா கொடுக்கணும்னா நம்ம ஷாப் விசிட் பண்ணுங்க.
ஆமா, இது வந்து வெள்ளி புடவையிலேயும் செகண்ட் குவாலிட்டி இருக்குது. அது நல்லா மறந்துடாதீங்க.
அப்படிங்களா?
நீங்க கொண்டு வந்தீங்கன்னா கரெக்டான முறை செக் பண்ணிட்டு கரெக்டா சொல்லிடுவோம். மட்டமான இருந்தாலும் எடுத்துக்குவோம், நல்ல ரேட்டு கொடுப்போம்.
எடுத்துப்பீங்க, கம்மியான ரேட்டுக்கு எடுத்துப்பீங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, மட்டமான சரிங்கிறத காப்பர் ரேட் போட்டு தான் எடுப்பாங்க. ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா தர்றேன் அப்படிம்பாங்க.
ஓகே ஓகே ஓகே. அப்படிதான்.
ஏமாந்து அங்க போயிடாதீங்க. எல்லா கடைக்காரரும் அப்படிதான். இங்க வந்து நாங்க முதல் தடவை ஃபர்ஸ்ட் டே கொண்ட இது பண்றதுனால நாணயமா கொடுக்குறோம்.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு ஷாப் ஓப்பனிங், இந்த ஷாப் இன்னைக்கு தான் ஓப்பனிங்.
உங்கள் ஆதரவு எப்பவுமே எங்களுக்கு வேணும்.
ஸோ அதனால நியாயமா என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க.
மக்களுக்காகவே பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்டான பிரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் கொண்டு வந்த சாரீஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு யூஸ்ஃபுல் தான். ஒரு ரெண்டு சாரியை தவிர இது எல்லாமே அந்த ரெண்டு சாரிக்குமே சேர்த்து உங்களுக்கு காப்பர் இருந்தாலுமே ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த ஃபைவ் ஹண்ட்ரடும் நம்மளுக்கு எவ்வளவோ ஒரு யூஸ்ஃபுல். ஏன்னா நம்ம ஒரு வெளியில போறோம், சாப்பிட போனாலே ஐநூறு ஆயிரம் ரூபா வந்துடும்.
ஆ, யூஸ்ஃபுல்லு.
ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டுல சும்மா வச்சிருக்கிற சாரியை பணமாக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டிய ஷாப் நம்ம ஸ்ரீ விநாயகா பட்டு சென்டர் தான். ஸோ இந்த ஷாப் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதன் முறையா நம்ம பூ மார்க்கெட்ல ஓபன் பண்ணிருக்காங்க.
பூ மார்க்கெட்டு அண்ணா, அது அதாவது வந்து இங்க அரண்மனை ஹோட்டல் இருக்கு.
அமுத சுரபி அமுத ஓகேங்க.
அரண்மனை ஹோட்டல், அரண்மனை ஹோட்டல்ல வந்து நாலு பில்டிங் ரைட் சைட்ல
நல்லதுமே. அப்படி இல்லை அப்படின்னாலுமே சிவகுரு ஸ்டோர் நாட்டு மருந்து பூஜை சாமானுக்கு அப்படியே ஆப்போசிட், நேர் அப்படியே ஆப்போசிட்.
சிவகுரு பூஜை நாட்டு மருந்து கடை நேர் எதிர்த்த மாதிரி கடை. ஆமா, நீங்க பூ மார்க்கெட் வந்து நீங்க கால் பண்ணா போதும், நாங்களே வந்து பிக்கப் பண்ணிக்குவோம்.
நீங்க எங்கேயுமே தொலைவ வேண்டாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் அண்ணாவோட நம்பர் தான். ஸோ நீங்க வேர்ல்டு எந்த ஊர்ல இருந்தாலுமே, நீங்க எந்த ஸ்டேட்ல இருந்தாலுமே நீங்க காண்டாக்ட் பண்ணி உங்க வீட்டுல இருந்த புடவையை நீங்க பணமாக்கிக்கலாம்.
ஆமாங்க,
ஸோ இது மாதிரி புது புது அப்டேட்ஸுக்கு நீங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ணா பணம் வாங்கிடலாமா?
கண்டிப்பா வாங்கிடலாம்க்கா.
ஸோ நம்ம பணம் வாங்கும் போதே ஒரு எவ்வளோ ஹாப்பின்னு பாருங்க. உண்மையாமே இதெல்லாம் வந்து இவ்வளோ ரேட்டுக்கு போகுமான்னு நான் நினைச்சு கூட பார்க்காத இருந்த நிலைமையில ஸோ நம்ம அப்படியே தேடிட்டு வரும்போது கிடைச்ச ஒரு பொக்கிஷமான ஷாப்பு தான் நம்ம ஸ்ரீ விநாயகா பட்டு சென்டர். ஸோ கண்டிப்பா நான் வந்து இந்த இதை வாங்கி பணம் வாங்கிட்டு போய் எனக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லான ஒன்று வாங்க போறேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா வந்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம விநாயகா பட்டு சென்டரை விசிட் பண்ணுங்க.
தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் இருக்கு.
ஓகேங்களா?
இதான் நீங்க ஃபர்ஸ்ட் கஸ்டமரு.
ஸோ உண்மையுமே நானும் கையில வாங்கும் போது அவ்வளோ ஹாப்பியா இருக்குதுங்க.
உங்க ஆதரவு எப்பயுமே எங்களுக்கு கிடைக்கணும். ஆமாங்க,
ஸோ பழைய சாரி நான் ஆகாதுன்னு நினைச்ச சாரியே அம்மாட்ட கெஞ்சி வாங்கிட்டு வந்தேன். என்னதான் இருந்தாலும் ஒரு சென்டிமெண்ட்ல வச்சிருப்பாங்க. பட் அதை வச்சு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. சென்டிமெண்டா அது பீரோலயே இருந்து கிளியறதுக்கு அதை பணமாக்கிக்கலாம்னு ஒரு டவுட்ல தான் எடுத்துட்டு வந்தேன்.
சந்தோஷங்கக்கா. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யார்ட்டா இருந்தாலும் சொல்லுங்க.
கண்டிப்பாண்ணா,
ஸ்ரீ விநாயக பட்டு சென்டர் பூ மார்க்கெட்ல இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா நான் நிறைய நிறைய ரிலேஷன் கேட்டுட்டே தான் இருக்காங்க.
நீங்க அவசியம் உங்க நண்பர்கள், தெரிஞ்சவங்க, உங்க ரிலேட்டிவ் யாரா இருந்தாலும் சொல்லுங்க. அதே மாதிரி இந்த கிழிந்த ரூபா நோட்டுகள், அஞ்சு ரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு, எந்த நிலை எலி கடிச்சிருந்தாலும் சரி, கரையான் அரிச்சிருந்தாலும் சரி, எந்த நிலையில இருந்தாலும் சரி, இப்ப லைவ்ல இருக்கிற நோட்டு ஐநூறு ரூபா, இருநூறு ரூபா, நூறு ரூபா, ஐம்பது ரூபா, எப்படி கிழிஞ்சாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, அதே வாங்கிக்கிறீங்களா? ஓ வாங்கிக்கிறீங்க. ஓ அதுவும் தர்றீங்க, பயப்படவே வேண்டாங்க.
ஆமா, நூறு ரூபா கொடுத்தா எண்பது ரூபா கொடுத்துருவேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க.
அதே மக்களுக்காக நம்ம சோசியல் சர்வீஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம்.
சேவையா பண்ணிட்டு இருக்கீங்க. சூப்பர்.
ஏன்னா நிறைய பேர் வச்சுக்கிட்டு அவங்க என்னடா பத்து ரூபாய் கிழிஞ்சு போச்சு அப்படின்னா மன வருத்தம் வேண்டாம்.
வேஸ்டா போச்சுன்னு மன வருத்தத்துலயும் இருக்க வேண்டாங்க.
நேரா ஸ்ரீ விநாயக பட்டு சென்டருக்கு வாங்க, நூத்துக்கு எண்பது ரூபா கொடுத்துருவோம்.
பண்ணுங்க. எப்படி நீங்க பழைய பட்டு புடவையே இந்த மாதிரி பணமாக்குறீங்களோ, நீங்க கிழிஞ்ச ரூபா நோட்டுகளையும் நீங்க புது ரூபா நோட்டா மாத்தி வாங்கிட்டு போய்க்கலாம்.
நீங்க ஒரு முறை வந்து பாருங்க, அப்புறம் உங்களுக்கே தெரியும் ஸ்ரீ விநாயக பட்டு சென்டர் எப்படிங்கிறத.
நீங்களே நீங்க வாங்க, நீங்க வந்து உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் கிடைக்குது, எப்படி நியாயமா இருக்காங்கிறத பார்த்துட்டு நீங்க மத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ணா போதும். ஸோ நீங்க வந்து நாங்க சொல்றேன்னு ரெஃபர் பண்ண வேண்டாம். நீங்க வந்தீங்கனாலே நியாயமா கொடுக்கறது உங்களுக்கே பிடிச்சி போய் நீங்க ஒரு பத்து பேத்துக்கு ரெஃபர் பண்ணுவீங்க.
ஆமாங்க,
அந்த அளவுக்கு ஒரு நியாயமான ஷாப் தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். நான் பாருங்க பழைய சாரியோட வந்தேன், புது ஐநூறு ரூபா நோட்டோட நான் வீட்டுக்கு போக போறேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி புது ரூபா நோட்டோட நீங்களும் வீட்டுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஸ்ரீ விநாயகா பட்டு சென்டர் விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி வீடியோ தேடிட்டு இருக்க பழைய பட்டு சாரி என்ன பண்றதுன்னு தெரியாத இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல இருக்கீங்கன்னா டேரக்டா ஷாப் விசிட் பண்ணுங்க. இல்ல ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன்ல கூட நீங்க வந்து உங்களோட சாரியை பணம் மாத்திக்கலாம். ஸோ தேங்க்யூண்ணா, thank you thank you thanks for வாட்சிங். நீங்களும் இந்த மாதிரி இன்னும் புது புது வீடியோஸ் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய் சொல்லிருங்கண்ணா. பாய்.
நன்றிங்கம்மா, நன்றி நன்றி நன்றி.